நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற தோழர் மருதையன் அவர்களுக்கும் தோழர் மதுர் சத்யா அவர்களுக்கும் பொருளாதார வல்லுநர் இன்னும் மோடி அரசை இவ்வளவு ஆதாரபூர்வமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாலும் வெளியில் சுதந்திரமாக இருக்கக்கூடிய திரு பிரவலா பிரபாகர் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் திரு சாகர் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது பீகார் பீகார் போய் இறங்கின உடனே நீங்க பிஜே சித்து அவரோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க அவர் சொன்ன விஷயம்தான் தமிழ்நாடு சொர்க்கம் அப்படின்றத பீகார் போய் தெரிஞ்சுக்கிட்டேன் யூபி போனா சொர்க்கத்துக்கு மேல ஏதாவது இருக்கும் அப்படின்றத யூபி போனா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் பீகாரை பொறுத்தவரையில் மிக பின்தங்கிய நிலையில் மிக ஏழ்மையான நிலையில் மக்கள் ரொம்ப துயரத்துல இருக்கிறாங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா யானை எப்படி கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறதோ தன்னுடைய பலம் தெரியாமல் மக்கள் பார்ப்பனர் சிறுபான்மையின அடிமையை போல ஒரு நாயை போல கடுமையா உழைச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க அந்த துயரத்திலிருந்து அவங்களுக்கு எப்ப விடுதலை கிடைக்கும் அப்படின்றது வந்து தெரியல பீகாரை பொறுத்தவரை பதிமூணு பதிமூணு கோடி பேர் மக்கள் தொகை அதுல வாக்காளர்கள் வந்து ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் அதுல பதினைந்து வயதிற்கும் மேற்பட்ட மூணு கோடி பேர் ஒன்றிய அரசினுடைய தகவல்படியே மூணு கோடி பேர் பீகாரை விட்டு வெளியில் புலம்பெயர்ந்து சொந்த நாட்டிலேயே அகதியை போல எந்த உரிமைகளும் மற்று இப்ப நம்ம இங்க கேவலப்படுத்துறோம்ல வடமாநில தொழிலாளர்களை பார்த்து அவன் இங்க எச்சு தூப்புறான் அங்க எச்சு தூப்புறான் அவனுக்கு கலாச்சாரம் தெரியல அப்படின்னு மிக மோசமாக இழிவான ஒரு சனாதன பார்வை நம்மில் பல பேருக்கும் வந்து இருக்குது அப்படி சொந்த நாட்டிலேயே அகதியாக வாழ்கின்ற நிலைமை அவங்க இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டா இருபத்தி ஐந்து கோடி மக்கள் தொகை அதுல ஒன்பது கோடி பேர் ஒன்றிய அரசின் தகவல் படியே இந்தியா முழுவதும் உத்தரப்பிரதேசத்தை விட்டு வெளியே இப்படி புலம்பெயர்ந்து வாழ்க்கைக்காக வந்திருக்கிறாங்க இப்ப ஏன் வந்து அவங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா அவங்களுடைய பொருளாதார நிலைமையை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது பீகாரை பொறுத்தவரை இந்த பதிமூணு கோடி மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு குடும்பத்தினர் வந்து மாதம் அவங்களுடைய வருமானம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துல நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாலும் மொத்தமா வேலை செஞ்சாலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம்ன்றது வெறும் பத்தாயிரம் தான் இதுல மூன்றில் ஒரு பங்கு குடும்பத்தினுடைய மாத வருமானம்ன்றது வெறும் ஆறாயிரம் ரூபாய் இப்ப இங்க ஒரு நாளைக்கு வேலை எல்லாருக்குமே கிடைச்சிடும் இங்க உழைப்பு சுரண்டல் இருக்கா அப்படின்னா இருக்குது அங்க எல்லோருக்கும் வேலை கிடைப்பதில்லை அப்படியே வேலை கிடைத்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதே மிகப்பெரிய ஒரு துயரமான விஷயமா இருக்குது இந்த பீகார் எஸ்ஐஆர் ப்ராசஸில் பதினோரு டாக்குமெண்ட் வந்து கேட்குறாங்க டாக்குமெண்ட் இருந்தாலுமே இதை ஜெராக்ஸ் எடுத்து இதுக்கு போய் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்து ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய் இப்படி செலவு செய்தால் ஒரு நாள் இரண்டு நாள் எங்களால் சாப்பிட முடியாத நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றதான் பீகார் மக்கள் வந்து சொன்னது இப்போ இதுல நிறைய விவரங்கள் வந்து இருக்குது இதுல பலரும் வந்து இந்த ஃபார்ம் பீகார்ல நாங்க இறங்கினதுல இருந்து நாங்கள் பாட்னா ரயில்வே ஸ்டேஷன் அது தான் வந்து தங்கியிருந்தோம் அது சுற்றுவட்டார பகுதிகள் உள்ளிட்டு நான் பாட்னா தலைநகர்ல இருக்கிற பல பகுதிகள் மட்டும்தான் சில பகுதிகள் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது பார்க்க முடிஞ்சது யாருக்குமே நாங்கள் சந்தித்த பெரும்பாலானவருக்கு இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா என்னன்னே தெரியல ஏதாவது ஃபார்ம் கொடுத்தாங்களா வீட்டுக்கு வீடு பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்தாங்களா உங்களை சந்திச்சாங்களா இப்படி எல்லாம் ஞானேஷ்குமார் வந்து சொல்றாரு அப்படின்னு கேட்டால் யாருக்குமே அதை பற்றி தெரியவில்லை பெரும்பான்மையான மக்களுக்கு அதை பற்றி தெரியவில்லை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போய் கேட்டா அவர்களுக்கும் இதை பற்றி தெரியவில்லை இப்படி ஒரு நிலைமை இருக்குது இஸ்லாமியர்கள் இருக்கிற பகுதிகளில் மிக கடுமையான அச்சத்திலையும் பயத்திலையும் பீதியிலையும் அவங்க வந்து உறைஞ்சு போயிருக்கிறாங்க இந்துக்கள் இருக்கிற பகுதி குறிப்பா ஓபிசிக்கள் ஓபிசிலேயே வந்து எக்ஸ்ட்ரீம் பேக்வர்டா இருக்கிறவங்க எஸ்சிஎஸ்டி மக்கள் இவர்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கு போனால் அவங்கள்ட்ட எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கின்ற மக்களிடம் பெரும்பாலும் அவங்க கைவசம் இருக்கிறது வந்து ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இது போக கூடுதலாக அவங்கள்ட்ட இருக்கிறது நூறு நாள் வேலை திட்டத்திற்கான அந்த மன்ரேகா கார்டு இது நாலு தான் வந்து அவங்கள்ட்ட இருக்குது இதில் பெரும்பாலானவர்களுக்கு வந்து நாளில் இரண்டு இருக்கும் இல்லை ஒன்று இருக்கும் பெரும்பாலும் ரேஷன் கார்டு மட்டும்தான் இருக்குது இப்போ ஞானேஷ்குமார் சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாரு அதில் அவரே வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்குறாரு ஏங்க மூணு லட்சம் பேருக்கு வீட்டு கதவு எண் பீகாரில் ஜீரோ அப்படின்னு இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பினால் அவர்கள் வீடு இல்லாதவர்கள் ஏழைகள் அந்த ஏழைகளையும் நாங்கள் கவனிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீட்டு கதவு எண்ணை ஜீரோன்னு நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு இப்போ இந்த பதினோரு டாக்குமெண்ட் வந்து கேட்குறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா குடியுரிமையை பரிசோதிக்கின்ற இந்த டாக்குமெண்ட் அதுல இருப்பிட சான்றிதழும் ஒரு சான்றிதழ் இப்ப வீடே இல்ல மூணு லட்சம் பேர் இருக்கா அப்படின்னு நீயே சொல்ற சொல்லிட்டு நீ வந்து இருப்பிட சான்றிதழ் இருந்தா கொண்டு வா அப்பதான் உன்னை இந்திய குடிமகன் அப்படின்னு நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு ஞானேஷ்குமார் சொல்றாருன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது எவ்வளவு பெரிய கிரிமினல் நடவடிக்கை அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல பீகார்ல எஸ்ஐஆர் ப்ராசஸ் நடந்துச்சு அந்த ப்ராசஸ்ல குடியுரிமையை பரிசோதிப்பதற்கான எந்த கேள்வியுமே எழுப்பப்படலை ஆனால் இப்ப நடக்கின்ற இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் குடியுரிமையை கேள்வி கேட்பதற்கான இது வாக்குரிமையை பறிப்பது அப்படின்றது இதுல ஒரு பார்ட் இன்னொரு பார்ட் அதுதான் அவங்களுடைய அல்டிமேட் லட்சியமா இருக்குது அது என்ன அப்படின்னா குடியுரிமையை பறிப்பது நேரடியாக சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தினால் மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்றதுனால ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அந்த இன்டென்சிவ் அப்படின்றதுக்கு சட்டத்தில் விளக்கம் இல்லை அதனால இன்டென்சிவ்க்கு என்னங்க பொருள் அப்படின்னா இதுதான் பொருள் குடியுரிமையை நிரூபி தான் இப்ப பீகார்ல இப்ப ஒரு லிஸ்ட வந்து கடைசியா அறுபத்தி லட்சம் பேர் அப்படின்னு ஒரு லிஸ்ட வெளியிடுறாங்க அந்த அறுபத்தி லட்சம் பேர் பற்றிய விவரங்கள் இப்ப வந்துட்டு இருக்குது அதுல ரொம்ப ஆச்சரிய ஆச்சரியத்தக்க வகையில் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க செத்தவர்கள் வந்து உயிரோட எழுந்து வந்திருக்கிறாங்க இயேசு கூட மூணு நாள் ஆச்சு ஆனா இவங்க உடனே இந்த லிஸ்ட் வந்த உடனே எல்லாரும் உயிர் பெற்று எழுந்து வந்து விட்டார்கள் அப்புறம் கிராமங்கள் குறிப்பா இஸ்லாமியர்கள் இருக்கிற ஒரு கிராமத்தில் நூத்தி ஐம்பது பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்குது இந்த பேட்டனே எப்படி நடந்திருக்குது அப்படின்னா குறிப்பாக ஓபிசியில் யாதவ் ஆஹ் அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரீம் பேக்வர்டு கம்யூனிட்டிஸ்ல இருக்கிறவங்க அதுக்கப்புறம் மைனாரிட்டிஸ் இவர்களுடைய வாக்குகளை நீக்குவது ஒரு நீண்ட கால அடிப்படையில் இவர்களுடைய குடியுரிமையை நீக்குவது அப்படின்றது தான் இவர்களுடைய திட்டமா இருக்குது இப்ப ஞானேஷ்குமார் வந்து இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரினுடைய பட்டியலை வெளியிட வேண்டும் அப்படின்னு கேள்வி எழுப்பும் பொழுது பிரஸ் மீட்ல கேள்வி எழுப்புறாங்க ஆஹ் அப்போ வந்து அவர் சொல்ற விஷயம் என்னன்னா பிரைவசி வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்றாரு இப்ப மோடி எதை கேட்டாலும் தேசியத்திற்கு பின்னால் ஒளிந்து கொள்வார் இவர் எதை கேட்டாலும் அந்த பிரஸ் மீட்ல வாக்காளர்களினுடைய உரிமை வாக்காளர்களுடைய சுதந்திரம் இதெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு இப்ப வாக்காளர்களுடைய உரிமையும் சுதந்திரமும் பாதிக்கப்படுது அப்படின்னா எதுக்கு எலெக்ஷன் நடக்கிற பூத்துல சிசிடிவி கேமரா எதுக்கு வச்சிருக்கிற அதுவே அடிப்படையான கேள்வி என்னன்னா நம்ம யாராவது வந்து சோஷியல் மீடியால பலரும் எழுதுறாங்க பாத்ரூம் ஃபுட்டேஜ் கேட்கலையா நாங்க கேட்கறது பூத்ரூம் ரூம் புட்டேஜ் வந்து கேட்கறோம் நீயே சிசிடிவி வச்சிருக்கிற கொஞ்சம் அந்த செல்போனை வச்சுட்டு கவனிச்சிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு அப்படின்றதா நம்முடைய பிரச்சனையா இருக்குது ஆனா இவர் வந்து பிரைவசி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த அறுபத்தி லட்சத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றத இருபத்தி ரெண்டு லட்சமாக சொல்லி இருக்குது தேர்தல் ஆணையம் ஆண்டுதோறும் வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்றத நடத்திட்டு தான் இருக்கிறாங்க அதை நடத்தி ஒரு புதிய வாக்காளர் பட்டியலை ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் வந்து வெளியிடுகிறார்கள் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடத்தப்பட்ட ரிவிஷனோட ரிசல்ட் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெளியிடப்படுகிறது அந்த ரிசல்ட்ல ஓராண்டில் இறந்தவர்கள் அப்படின்னு அவர்கள் கொடுத்த எண்ணிக்கை அப்படின்றது நான்கு லட்சம் பேர் இந்த ஆறு மாதத்தில் ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த ஆறு மாதத்தில் அவர்கள் இறந்தவர்கள் அப்படின்னு சொல்ற என் நம்பர் அப்படின்றது இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் அப்படின்னா பாத்துங்க இந்த டேட்டா எவ்வளவு மோசடியானது அப்படின்ற விஷயத்தை ஏதாவது கொரோனா மாதிரி ஆயிரம் மடங்கு பெரிய நோய் வந்து பீகார்ல தாக்கி இருந்தாதான் இவ்வளவு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துருக்க முடியும் இப்ப எப்படியா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் நம்பர் கொடுத்த அப்படின்னு ஞானேஷ்குமார்கிட்ட கேட்டா அது செவரலேயர்ஸ் வந்து இந்த பிரச்சனை இருக்குது அதனாலதான் எஸ்ஐஆர் பண்றோம் சரி அப்ப இந்த வாக்காளர்கள் தானே மோடியை தேர்ந்தெடுத்தார்கள் இந்த வாக்காளர்கள் தானே நிதிஷ்குமாரை தேர்ந்தெடுத்தார்கள் அப்ப அந்த தேர்தல் வெற்றி எப்படி செல்லும் இரண்டாவது இந்த குற்றங்களுக்கு யார் பொறுப்பு யானேஷ்குமார் தானே பொறுப்பு தேர்தல் ஆணையம் முறையா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் பண்ணிருக்கிற அதுல இதெல்லாம் விடுபட்டு போயிடுச்சு அப்படின்னு நீ சொல்றனா இது எவ்வளவு அயோக்கியத்தனமான வாதம் அப்படின்றத பார்க்கணும் இப்ப இந்த ப்ராசஸ் வந்து வீடு வீடா பிஎல்ஓஸ் வந்து போவாங்க போயிட்டு ஒவ்வொருத்தரையா ஒவ்வொரு வாக்காளர்கள்டையும் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து அதை வந்து ஃபில் பண்ண சொல்றாங்க அதுல இந்த பதினோரு டாக்குமெண்ட் சா சாதி சான்றிதழ் இருபிட சான்றிதழ் பிறப்பை நிரூபிப்பதற்கான சான்றிதழ் இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார்கள் அப்படின்றது ப்ரொசீஜர் யார் வீட்டுக்குமே போகல நாங்க ஃபீல்டுல தோழர் சதீஷ் எங்களோட வந்திருந்தாரு அரண்சை ஊடகங்களால நாங்க நாங்க மூணு தான் போயிருந்தோம் அரவிந்த் நான் அவரை விட்டு அந்த பீகர்லோ கிட்ட வந்து பேச சொல்றோம் என்னங்க இப்படி எங்கள்கிட்ட எந்த ஆவணமும் இல்லை நீங்க வீட்டுக்கும் வந்து கொடுக்கல நாங்க என்ன செய்யறது அப்படின்னு முனிசிபாலிட்டியில ஒரு ஃபார்ம் தருவாங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்புங்க நீங்க நேரில் கூட வர வேணாம் நாங்களே பாத்துக்கிறோம் இதுதான் பீகார்ல வந்து நடக்கிறது எங்கேயும் போய் யாரையும் இவர்கள் சந்திக்கவில்லை இவர்களே இந்த ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் இந்த வாக்காளர் பட்டியல் இல்லை பூத் ஏஜென்ட் பிஜேபிக்கான இவன் எல்லாருமே சேர்ந்து யார் யார்தான் இருக்கணும் யார் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு தேர் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்றதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸோட இன்னொரு அம்சம் என்னன்னா யார் இந்தியர்கள் வெளிநாட்டவர்கள்லாம் இங்க ஊடுருவி இருக்கிறாங்க குறிப்பா பங்களாத பங்களாதேசிகள் வந்து இங்க இந்தியா முழுவதும் ஊடுருவி இருக்கிறார்கள் அவர்களை கண்டறியணும் அப்படின்றது வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டினர் அல்லது அவர்கள் மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் சட்டவிரோத குடியேறிகள் எவ்வளவு பேர் அப்படின்ற டேட்டாவை ஒண்ணுமே வெளியிடல அப்ப இதனுடைய நோக்கம் என்ன இதுக்கு முன்னாடி இங்க நம்ம பகுதிகளில் ஒரு வெளிநாட்டினர் இருக்கிறாரு அவர் வேற ஊரை சார்ந்தவர் இந்தியாவை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்தால் அது கம்ப்ளைண்ட் ஆனா அதற்கு பிறகுதான் இஆர்ஓ தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்து அவர் இந்தியரா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி அவர்களுடைய வாக்குரிமையை வச்சுக்கலாமா இல்லையா இல்லையா அப்படின்னு வந்து அவர் முடிவு செய்வார் ஆனா இப்ப பீகார்ல நடக்கிறது என்னன்னா பீகாரில் உள்ள வாக்காளர்கள்ல இந்த ஏழு எட்டு கோடி பேர் கிட்டத்தட்ட இவர்கள் அனைவருமே சட்டவிரோத குடியேறிகள் தான் அந்த நிலையில வச்சுதான் நீ நிருபி அப்படின்றாங்க இப்ப இவர்கள் இறுதியா வெளியிட்டு இருக்கின்ற இந்த ஏழு கோடியே இருபத்தி நாலு லட்சம் அப்படின்ற இந்த பட்டியல் இருக்குல்ல இதுல எத்தனை பேர் டேட்டாவை கொடுத்தாங்க அப்படின்னு கிட்ட இந்த பதினோரு ஆவணங்கள் கொடுத்தார்கள் கேள்வி எழுப்பும் கேள்வி எழுப்பினால் இது நல்ல கேள்வி அடுத்த கேள்வி அப்படின்னு அந்த புள்ளியில் வந்து நிற்கிறார் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இது வரைக்கும் ரிவிஷன் மூலமாக தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு இந்த தேர்தலை திருடி இன்றைக்கு மோடி திருடப்பட்ட குடியரசு அப்படின்னு சொல்றோம் அந்த மோடி திருடியது யாருன்னா மோடி தான் மோடி என்கின்ற திருடரும் அமித்ஷா என்கிற திருடரும் அலிபாபாவும் எழுபத்தோரு திருடர்களும் அவருடைய அமைச்சரவை அப்படின்னு தான் நினைச்சோம் ஆனா ஆனால் அவர் மட்டும் கிடையாது ஞானேஷ்குமார்னு இன்னொருத்தர் இருக்கிறாரு இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குது இப்போ இதில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணல் அம்பேத்கர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வரையறுக்கும் பொழுது அவர் இந்த தேர்தல் ஆணையம் அதனுடைய வெளிப்படைத்தன்மை அதனுடைய சுயேச்சை தன்மை இது குறித்து அரசமைப்பு நிர்ணய சபையில் வாதங்களை வந்து வைக்கிறாரு அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் இந்தியாவில் என்ன பணம் படைத்தவர்கள் சொத்துள்ளவர்கள் டிகிரி முடித்தவர்கள் இவங்க தான் வாக்களிக்க முடியும் மற்ற பிரிவினர் யாரும் வாக்களிக்க முடியாது அப்படின்னு ஒரு காலம் இருந்தது அதனால எல்லாரையும் இன்க்ளூசிவா யாரையுமே தவிர்க்க கூடாது தேர்தல் ஆணையமே எந்த பிரிவினரையும் தலித்துகளையோ இஸ்லாமியர்களையோ அல்லது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையோ யாரையும் தவிர்க்காமல் எல்லோரையும் சேர்த்து கொண்டு தேர்தல் நடத்த வேண்டும் அப்படி தேர்தல் நடத்தணும்னா தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு குறிப்பா அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா ஆதிக்க ஜாதிகள் மற்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாக்குரிமையை பறித்து விடுவார்கள் அப்படி நடக்காம இருக்கணும்னா தேர்தல் ஆணையம் சுயேட்சையாக செயல்பட்டால்னா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு ஒரு தீர்க்கமா அப்ப சொன்னாரு ஆனால் இன்றைக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னா நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்ததோ அதை மீண்டும் இன்றைக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க சூத்திரர்களுக்கு பஞ்சமர்களுக்கு அதற்கு கீழே புதிய வருணமாக ஐந்தாவது வருணமாக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வந்து சேர்த்து இவர்களுடைய வாக்குரிமையை பறிக்க வேண்டும் அப்படின்றதா கிட்டத்தட்ட இது ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் இரண்டாயிரம் ஆண்டுகளில் நடக்காத ஒரு மாற்றத்தை அண்ணல் அம்பேத்கர் ஒரு மனிதன் ஒரு மதிப்பு ஒரு வாக்கு அப்படின்னு அவர் நிலை நிறுத்தினார் இப்ப அதை ஒழித்து கட்டுவதற்கான வேலையை தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற பேர்ல மோடி வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு இப்ப இதுல வந்து அதனுடைய உச்சபட்சமாகத்தான் வெறும் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் இஸ்லாமியர்கள் இவர்களுடைய வாக்குரிமையை மட்டும் பறிப்பதல்ல இவர்களால் தனது தில்லுமுள்ளு இவ்வளவு கோல்மால் பண்ணி இதையும் தாண்டி ஒரு ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா ஒரு சூத்திரன் ஆட்சிக்கு வந்து விட்டால் அவர்களுடைய பதவியையும் பறிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உச்சபட்சமாக கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லு அப்படின்னு உன்னை கொண்டு வர கொண்டு வர்றப்ப எல்லாரும் கிழிச்சு அமித்ஷா மேல வந்து போடுறாங்க அந்த பில்ல அமித்ஷா வந்து ஒரு ஏளனத்தோடு அவரோட உதட்டில இருந்து இந்த சிரிப்பு வருது அந்த சிரிப்புக்கு கண்டிப்பா மக்கள் வந்து பதில் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அது மட்டும் இல்லாமல் மோடி நாடாளுமன்றத்துக்கு வர்றப்ப வெட்கமே இல்லாம எல்லாரும் அவரை பார்த்து சொல்றாங்க வாக்கு திருடனே ஓச்சோர் கத்திச்சோர் நாற்காலி திருடனே பதவி விலங்கு அப்படின்னு ஏதாவது அவர்களுக்கு வருத்தம் ஒண்ணுமே கிடையாது வெட்கமே இல்லாத ஒரு நபராக இவர் வந்து இருக்கிறாரு சாத்தியப்படுகிறது இவர்களால் இதை எப்படி செய்ய முடிகிறது அப்படின்னா இதற்கு முழுக்க அதிகார வர்க்கம் முழுக்க ஆர் எஸ் எஸ் காரர்கள் வந்து ஊடுருவி இருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள் இல்லாவிட்டாலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீதிமன்றம் இடி எந்த அமைப்பா இருந்தாலும் சிபிஐ எல்லாவற்றிலும் வந்து இந்த பார்ப்பன பனியா இந்த கும்பல் தான் ஒரு இந்தியாவை இந்த ஒரு சிறு கும்பல் வந்து பிடிச்சுக்கிட்டு இந்திய ஜனநாயகத்தை தோண்டி வந்து புதைச்சிருக்கிறாங்க இப்ப இன்றைக்கு ஞானேஷ்குமாரை பற்றி பல்வேறு தகவல்கள் வெளில வருது ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு சட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க பிரதமர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எதிர்கட்சி தலைவர் மூணு பேர் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது அதில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக கேபினட் அமைச்சரை சேர்த்து ஒரு மோசடியான தேர்வு முறையை கொண்டு வராங்க கொண்டு வந்ததோடு மட்டுமில்லாமல் ஆளுநருக்கு எப்படி கைது செய்ய என்ன செஞ்சாலும் கைது செய்ய முடியாது அப்படின்னு ஒரு இம்யூனிட்டியை கொடுக்குறாங்களோ அதே போல இந்த ஞானேஷ்குமாருக்கும் கொடுக்குறாங்க இப்ப எல்லாரும் இப்ப சமூக வலைதளங்களில் பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா ஞானேஷ்குமார் வந்து ரிட்டையர் ஆனார்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய பதவிகள் பொறுப்புகள் வந்து காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க அஞ்சு நிமிஷம் ஆனா அவர் இப்ப ரிட்டையர் ஆன வேண்டிய இல்ல இப்பயே அதை வந்து அப்படிதான் வந்து அவர் இருக்கிறார் இப்போ ஞானேஷ்குமாரினுடைய குடும்பத்தை பற்றி ஒரு ஐந்தே நிமிடம் தெரியணும் அப்படின்றதுக்காக ஞானேஷ்குமாரினுடைய அப்பா ஞானேஷ்குமாரோட சொந்த ஊர் வந்து உத்தரப்பிரதேசம் ஆக்ரா ஞானேஷ்குமாரினுடைய அப்பா சுபேத்குமார் குப்தா அவரு சீஃப் மெடிக்கல் ஆபிசரா இருந்து ரிட்டையர் ஆனவர் அவரு இடிவி பாரத் அப்படின்ற ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார் அதுல தன்னுடைய குடும்பத்தில் இருபத்தி எட்டு டாக்டர் இருக்கிறதா அவரே சொல்லிருக்கிறாரு அதற்கடுத்து ஞானேஷ் குமாருக்கு ரெண்டு மகள்கள் ஒரு மகன் அதுல மூத்த மகள் மேத்தா ரூபம் அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐஏஎஸ்ஆயிருக்கிறாங்க அவருடைய கணவர் மணிஷ் பன்சால் அவரும் வந்து ஐஏஎஸ் ஆபீசர் அடுத்து அபிஸ்ரீ ரெண்டாவது மகள் அவங்க ஐஆர்எஸ் ஆபீசர் டெப்டி டைரக்டரா வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிறாங்க அவருடைய கணவர் அக்ஷய் லாப்ரோ அவரு ஐஏஎஸ் ஆபீசரா வந்து இருக்கிறாரு அடுத்து ஞானேஷ்குமாரினுடைய பையன் அர்ணவ் குமார் அவரு இப்ப படிச்சுட்டு இருக்கிறாரு அடுத்து என்ன ஆக போறாருன்னு வந்து தெரியல யோசி பாருங்க பொதுவாக ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருப்பவர்கள் இருப்பவர்களுக்கு ஒரே மாநிலத்தில் கணவன் மனைவிக்கு வந்து பதவி தர மாட்டாங்க அது ரொம்ப ரொம்ப குறைவான வாய்ப்புகள் தான் அதுக்கு இருக்குது ஆனா இதுல பாருங்களேன் மேத்தா ரூபமும் மனேஷ் பன்சால் பன்சாலும் அவங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் கலெக்டரா இருக்கிறாங்க அதுலேயும் இப்ப வேகமாக வளர்ந்து வருகின்ற அதிக பணம் வந்து கொட்டுகின்ற நொய்டாவிற்கு அண்மையில் அவர் வந்து கலெக்டரா வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் இந்த அபிஸ்ரீயோ அக்ஷய் லாப்ரோ ரெண்டாவது மகளும் மருமகளும் அவங்க ஜம்மு காஷ்மீர்ல வந்து இருக்கிறாங்க இது மட்டும் இல்லாமல் ஞானேஷ்குமாருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார் அவர் மணிஷ்குமார் அவரும் ஐஏஎஸ் ஐஆர்எஸ் ஆபீசர் அதற்கு பிறகு ஞானேஷ்குமாருக்கு ஒரு சகோதரி இருக்கிறார் அவங்க ரோலி அவங்க மத்திய பிரதேசம் இந்தூர்ல ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த ரோலி அவங்களுடைய ஹஸ்பண்ட் உபேந்திர ஜெயின் அவரு ஐபிஎஸ் ஆக இருக்கிறார் எதுக்கு இவ்வளவு டேட்டா வந்து சொல்ற அப்படின்னா இந்த கும்பல் தான் இந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடித்துக் கொண்டிருக்கிறது ஞானேஷ்குமார் நம்ம வந்து ஆசிரியர் எழுதின வகுப்புரிமை வரலாறு பேராசிரியர் அன்பழகன் எழுதிய நூல்கள் இதெல்லாம் படிக்கிறப்ப நூறாண்டுகளுக்கு முன்னாடி பாருங்க சென்னை பல்கலைக்கழகத்தில் இப்படி இருந்தது பிரசிடென்சியில் இப்படி இருந்துச்சு பதவிகளில் இவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்றோம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் என்ன நிலைமை அப்படின்றது இந்த ஞானேஷ்குமாரே மிகச்சிறந்த உதாரணம் நீங்க ஏற்கனவே பல டேட்டா வந்து பார்த்துருப்பீங்க இந்த இந்த வருணத்தை சார்ந்தவர்கள் இந்த பார்ப்பன பனியா சத்திரிய இந்த கும்பல் பத்து சதவீதம் கூட இந்த நாட்டில் வந்து கிடையாது ஆனால் இந்த நாட்டினுடைய அனைத்து வளங்கள் எல்லாத்தையும் அதிகாரம் சமூக அதிகாரம் அரசியல் அதிகாரம் பொருளாதார அதிகாரம் எல்லாத்தையும் குவித்து வைத்து கொண்டு ஒரு பழைய காலத்திற்கு இவெல்லாம் ஓட்டு போட வந்துட்டானா இவெல்லாம் ஓட்டு போட்டு மோடியை உச்ச நீதிமன்றத்தில் எப்படி வெறும் பாபர் மசூதி கடப்பாறையை கொண்டு போய் இடிக்கல உச்ச நீதிமன்றத்திலும் கடப்பாறையோடு இருக்கிறார்கள் உயர் நீதிமன்றத்திலும் இவர்கள் கடப்பாறையோடு இருக்கிறார்கள் சிபிஐ ஈடு இன்கம் டாக்ஸ் அத்தனை நிறுவனங்களிலும் இந்த பார்ப்பன பனியா இந்த கும்பல் கைப்பற்றி வைத்துக் கொண்டு இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது அண்ணல் அம்பேத்கரின் கனவுகளை லட்சியத்தை குழி தோண்டி புதைக்கிறார்கள் இந்த கண்டெம்ட் வந்துடும் அது வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து அச்சப்படக்கூடாது ஐஏஎஸ் அசோசியேஷன் வந்து அறிக்க விடுறான் எப்படி ஞானேஷ்குமார் குடும்பத்தை இழிவுபடுத்துகிறார்கள் அதை எப்படி செய்யலாம் நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு அவன் வந்து அறிக்கை விடுறான் இப்ப இங்க பல்வீர் சிங் பல்ல உடைக்கிறாரு அவர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம்னா ஐபிஎஸ் சங்கம் வந்து அறிக்கை விடலாம் அப்ப இதை தாண்டி இதை ஏதாவது செய்ய முடியுமா இந்த அதிகார தெரியும் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாத சூழலில் இருக்கிறது இப்ப இதற்கு எதிராக ராகுல் பீகாரில் ஒரு சூறாவளியை வந்து கிளப்பியிருக்கிறாரு அந்த ராகுல் அலையை இந்தியா முழுக்க வந்து வீசணும் அந்த போராட்டத்தின் மூலமாகத்தான் சாதிக்க முடியும் தந்தை பெரியார் ஏற்கனவே நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார் பார்ப்பான் நீதிபதியாய் ஆட்சியாளனாய் இருக்கின்ற நாடு கடும் புலி வாடும் காடே ஆகும் ஆகவே நாங்கள் புலி வேட்டைக்காரர்கள் புலி வேட்டையாட வந்திருக்கிறோம் அந்த புலி வேட்டைக்கு தயாராகி இந்த கண்டெம்ட் இந்த பூச்சாண்டிகள் எல்லாம் அஞ்சாம வீதியில் இறங்கி போராட வேண்டும் ஒரு திருடர்கள் நம்முடைய வாக்கை திருடி நம்முடைய வாக்கையை வந்து மதிப்பிழக்க செய்துவிட்டு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இதர பிற அமைப்புகளின் மூலமாக டெல்லியில் அதிகாரத்தை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள் இதை பறிக்க வேண்டும் அதை பறிக்கணும்னா ஒரு வாஞ்சிநாதன் தோழர் வந்து எதிர்த்து பேசலாம் மட்டும் போதாது நாம் அனைவரும் வாஞ்சிநாதன்களாக மாற வேண்டும் இந்த இந்திய ஜனநாயகத்தை மீட்க வேண்டும் அந்த கடமை இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்குது தேர்தல் கட்சிகளுக்கு அப்படி இருக்குதா அப்படின்னா தெரியல கர்நாடகாவில் விரைவில் ஆட்சி கவிழ்ப்பும் நடக்க இருக்குது சோ இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி